அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்கப் போவது திருமூலர் அருளிய திருமந்திரம் பாடல் 1 முதல் 10 வரை பாடலும் விளக்கமும். பாடல் 1. ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பற் சென்றனன் தானிருந்தான் உணர்ந்தெட்டே. இந்த பாடலின் விளக்கம்: இந்த உலகம் முழுவதையும் ஒரு மொத்த பொருளாகப் பார்த்தால் அது சிவபெருமானே. சிவன் சக்தி என இருவராய் நின்று அருள் புரிகிறான். நாம் அவன், அவள், அது என எவையெல்லாம் குறிப்பிடுகிறோமோ அவை அனைத்திலும் உயிராய் நிற்பவன். அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நான்கையும் உணர்ந்தவன், நமக்கு உணர்த்துபவன். மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் வெல்ல உதவுபவன். மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞை ஆகிய ஆறு ஆதாரங்களிலும் விரிந்திருப்பவன். ஏழாவதிடமான சகசிரதளத்தில் விளங்குபவன். நிலம், நீர், காற்று, தீ, ஆகாயம், சூரியன், சந்திரன், ஆன்மா ஆகிய எட்டுப் பொருள்களிலும் கலந்திருப்பவன். அந்த சிவபெருமானை நான் வணங்குகிறேன் என்கிறார் திருமூலர். பாடல் 2. போற்றிசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கும் நாதனை மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத் தானையான் கூறுகின்றேனே. இந்த பாடலின் விளக்கம்: நம் உயிரில் இனிமையாய் நிலைத்து நிற்கும் புனிதனை, நான்கு திசைகளுக்கும் தலைவனை, பராசக்தியின் நாதனை, தென் திசையில் உள்ள இயமனை உதைத்தவனுமான சிவபெருமானை போற்றிப் புகழ்ந்து நான் பாடுகின்றேனே என்கிறார் திருமூலர். பாடல் 3. ஒக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்க நின்று ஏத்திடும் நாதனை நாள்தொறும் பக்க நின்றார் அறியாத பரமனைப் புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே. இந்த பாடலின் விளக்கம்: உலகின் உயிர்கள் அனைத்திலும் உடனாய் நின்று பரவியிருப்பவனை, அழிவற்ற தேவர்களால் முற்றும் துறந்தவன் என வாழ்த்தப்படும் அந்த இறைவனை, நாள்தோறும் பக்கத்தில் இருப்பவர் கூட உணர முடியாத சிவபெருமானை அணுகி நின்று நான் தினமும் வழிபடுவேனே என்கிறார் திருமூலர். பாடல் 4. அகலிடத்தார் மெய்யை அண்டத்து வித்தை புகலிடத்து என்றனை போதவிட்டானை பகலிடத்தும் இரவும்பணிந்தேத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே. இந்த பாடலின் விளக்கம்: உலகின் அனைத்து உயிர்களுக்கும் மெய்ப்பொருளாயிருப்பவனை, இந்த உலகின் படைப்பிற்கு வித்தாக இருப்பவனை, தன்னிடம் அடைக்கலமாய் சேர என்னை அனுமதித்தவனை பகலும் இரவும் பணிந்து வணங்கி என் அறியாமை நீங்கப் பெற்றேனே என்கிறார் திருமூலர். பாடல் 5. சிவனொடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனொடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை, புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவனச் சடைமுடித் தாமரையானே.
இந்த பாடலின் விளக்கம், சிவபெருமானைப் போல் ஒரு தெய்வத்தை உலகமெங்கும் தேடினாலும் பார்க்க முடியாது. அப்பெருமானுக்கு உவமையாய் மனிதர்கள் யாரையும் ஒப்பிட முடியாது. அந்தச் சிவபெருமான் இந்த உலகத்தையும் கடந்து நின்று பொன்னொளியாய் மின்னுகிறான். செந்நிறமான சடைமுடி கொண்ட தாமரையான் அவன் என்கிறார் திருமூலர். பாடலாறு. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றிச் செய்யும் அருந்தவமில்லை, அவனன்றி மூவரால் ஆவதொன்றில்லை, அவனன்றி ஊர்புகுமாறு அறியேனே. இந்த பாடலின் விளக்கம், சிவனை விட மேன்மையான தேவர் யாருமில்லை. சிவனை நோக்கிச் செய்யப்படும் தவத்தை விட சிறந்த தவம் வேறு இல்லை. சிவனருள் இல்லாமல் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய தொழில்கள் இல்லை. சிவன் இல்லாமல் முக்தி அடையும் வழியை நான் அறியேனே என்கிறார் திருமூலர். பாடல் 7. முன்னை ஒப்பாயுள்ள மூவர்க்கும் மூத்தவன் தன்னை ஒப்பாய் ஒன்றும் இல்லா தலைமகன் தன்னை அப்பாயெனில் அப்பனுமாயுளன் பொன்னை ஒப்பாகின்ற போதகத்தானே. இந்த பாடலின் விளக்கம், படைப்பெல்லாம் தோன்றுவதற்கு முன்பே உள்ள பழமையானவன் சிவபெருமான். அவன் அயன், அரி, அரண் ஆகிய மூவர்க்கும் மூத்தவன். தன்னை எதனோடும் ஒப்பிட முடியாத தனித்துவமிக்க தலைமகன் அவன். தன்னை அப்பா என்று அழைப்பார்க்கு அப்பனுமாய் உள்ளவன். அவன் பொன்னைப் போன்ற ஒளிமயமான உபதேசங்களைத் தருபவன் என்கிறார் திருமூலர். பாடல் 8. தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருளறிவாரில்லை சேயினும் நல்லன் அணியன்னல் அன்பர்க்குத் தாயினும் நல்லன் தாழ்ச்சடையோனே. இந்த பாடலின் விளக்கம், தாழ்ந்த சடை கொண்ட சிவபெருமான் தீயை விட வெப்பமானவன், தண்ணீரை விட குளிர்ந்தவன். ஆனாலும் ஈசனின் அருளை அறிந்து கொள்பவர் இங்கு யாருமில்லை. அந்த சிவன் குழந்தையை விட நல்லவன், தாயை விட அன்பானவன். அவன் அடியவரின் பக்கத்தில் எப்போதும் துணையாக இருப்பான் என்கிறார் திருமூலர். பாடல் 9. பொன்னால் புரிந்திட்ட பொற்சடை என்ன பின்னார் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி என்னால் தொழப்படும் எம்மிறை மற்றவன் தன்னால் தொழப்படுவாரில்லைதானே. இந்த பாடலின் விளக்கம், என்னால் வணங்கப்படும் இறைவனின் பேர் நந்தி. அவ்விறைவன் பொன்னாலே பின்னப்பட்ட சடையை பின்னால் உடையவன். நாம் வணங்கும் அந்த சிவனால் வணங்கப்படக்கூடிய தெய்வம் என்று இவ்வுலகில் எதுவும் கிடையாது என்கிறார் திருமூலர். பாடல் 10. தானே இருநிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும், தானே சுடுமங்கி ஞாயிறும் திங்களும், தானே மழை பொழி தையலுமாய் நிற்கும், தானே தடவரை தன்கடலாமே. இந்த பாடலின் விளக்கம், இந்த பெரிய நிலப்பரப்பாகிய உலகை தாங்கியவாறு வானமாக நிற்பது சிவபெருமானே. சுடும் தீயாக இருப்பவன் அவனே, சூரியனும் அவனே, சந்திரனும் அவனே, மழையை பொழியும் தாயும் அவனே, பெரிய மலையும் அவனே, குளிர்ந்த கடலும் அவனே என்கிறார் திருமூலர். நன்றி, வணக்கம்.